எறிவீங்களா? இனிமேல் அதை இப்படி சாப்பிடுங்க. மாரடைப்பு, சர்க்கரை நோய் எதுவும் வராது. கோடைக்காலம் ஆரம்பித்துவிட்ட நிலையில் தர்பூசணி பழம் ஆங்காங்கு விலை குறைவில் விற்கப்படுவதைக் காணலாம். கோடைப்பழமான தர்பூசணியில் 92 விழுக்காடு நீர்ச்சத்துடன் வைட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் அதிகம் நிறைந்துள்ளன. இந்த பழத்தை கொளுத்தும் கோடையில் சாப்பிட்டால் உடலை நீரேற்றத்துடன் வைத்துக் கொள்ளலாம். இந்த பழத்தில் தான் இவ்வளவு சத்துக்கள் உள்ளது என்றால் அதன் விதைகளில் இன்னும் ஏராளமான சத்துக்கள் உள்ளன என்பது தெரியுமா? ஆம், இதுவரை நீங்கள் தர்பூசணி பழ விதை தூக்கி எறிந்து வந்தால் இனிமேல் அதை தூக்கி போடாமல் சேகரித்து தினசரி உணவில் சேர்த்து வாருங்கள். ஏனெனில் இதன் விதைகளில் நுண்ணூட்டச்சத்துக்களான ஜிங்க், மக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் சிறிது கலோரிகள் உள்ளன. இந்த விதைகளை தினமும் உட்கொண்டு வருவதன் மூலம் உடலில் ஏற்படும் பலவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகளை தடுக்கலாம். இப்போது தர்பூசணி விதைகளை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்பதைக் காண்போம். 1. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வலிமையான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு உடலில் ஜிங்க் சத்து போதுமான அளவில் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஜிங்க் தர்பூசணி விதைகளில் ஏராளமாக நிறைந்துள்ளன. ஜிங்க் சத்தானது நோயெதிர்ப்பு செல்களை உருவாக்கவும் செயல்படுத்தவும் உதவுகிறது. இதன் விளைவாக உடலின் நோயெதிர்ப்பு சக்தி வலுவடைகிறது. 2. ஆரோக்கியமான கொழுப்புக்கள். ஆரோக்கியமான கொழுப்புக்கள் என்பவை மோனோஅன்சாச்சுரேட்டட் மற்றும் பாலிஅன்சாச்சுரேட்டட் கொழுப்புக்கள் ஆகும். இந்த ஆரோக்கியமான கொழுப்புக்கள் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது மற்றும் மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை தடுக்கிறது. நல்ல கொழுப்புக்களானது ஒட்டுத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் இன்றியமையாதவை. இப்படிப்பட்ட நல்ல கொழுப்புக்கள் தர்பூசணி விதைகளில் அதிகம் காணப்படுகின்றன. 3. இரத்த சர்க்கரை சீராகும். தர்பூசணி விதைகளால் கிடைக்கும் மற்றொரு நன்மை என்றால் அது இன்சுலின் சகிப்புத்தன்மையை அதிகரித்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. தர்பூசணி விதைகளில் மக்னீசியம் அதிகம் உள்ளன. இவை இரத்த சர்க்கரை அளவை பாதிக்கும் கார்போஹைட்ரேட்டுகள் வளர்சிதை மாற்றமடைவதைக் கட்டுப்படுத்த உதவி புரிகிறது. 4. செரிமானம் மேம்படும். தர்பூசணி விதைகளில் நார்ச்சத்து மற்றும் அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் காணப்படுகின்றன. இவை செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் குடலியக்கத்தை சீராக்கவும் உதவுகின்றன. எனவே செரிமான பிரச்சனைகளை தவிர்க்க விரும்பினால் தர்பூசணி விதைகளை உட்கொள்ளுங்கள். 5. முடி ஆரோக்கியம் மேம்படும். தர்பூசணி விதைகளில் புரோட்டீன்கள், இரும்புச்சத்து, மக்னீசியம், ஜிங்க் மற்றும் காப்பர் போன்றவை ஏராளமான அளவில் காணப்படுகின்றன. இச்சத்துக்கள் அனைத்தும் தலைமுடிக்கு மிகவும் நல்லது. இந்த விதைகளை உட்கொண்டு வருவதன் மூலம் முடியின் வளர்ச்சி ஊக்குவிக்கப்படுவதோடு தலைமுடியும் வலுவடையும்.
அதுவும் இந்த விதைகளில் காணப்படும் மாங்கனீசு தலைமுடி உடைவதையும் சேதமடைவதையும் தடுக்கின்றன. 6. எலும்புகளுக்கு நல்லது. நல்ல வலிமையான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளுக்கு கால்சியம் மிகவும் இன்றியமையாதவை. இந்த கால்சியம் தர்பூசணி விதைகளில் அதிகம் காணப்படுகின்றன. இந்த விதைகள் எலும்புகளை வலிமையாக்குவதோடு தசைகள் மற்றும் நரம்பு செயல்பாடுகளையும் சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. 7. இதயத்திற்கு நல்லது. தர்பூசணி விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் ஆதரவளிக்கின்றன. இந்த விதைகளில் இதயத்திற்கு நன்மை விளைவிக்கும் மோனோஅன்சாச்சுரேட்டட் மற்றும் பாலிஅன்சாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளன. ஆய்வுகளின்படி இந்த ஆரோக்கியமான கொழுப்புகள் மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தை தடுக்க உதவுகின்றன. அதுவும் இதில் உள்ள மக்னீசியம் இதய செயல்பாட்டை பராமரிக்கவும் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளவும் உதவி புரி. 8. சருமத்திற்கு நல்லது. வறுத்த தர்பூசணி விதைகள் ஒரு நல்ல மற்றும் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக விளங்குகின்றன. இந்த விதைகளை உண்பதன் மூலம் சருமம் நீரேற்றத்துடன் இருப்பதோடு சருமத்தின் இளமைத்தன்மை பராமரிக்கப்படுவதோடு முகப்பரு பிரச்சனையும் குறையும். எனவே அழகான மற்றும் ஆரோக்கியமான சருமத்தை பெற தர்பூசணி விதைகளை உட்கொண்டு வாருங்கள். 9. நரம்பு மண்டலத்திற்கு நல்லது. தர்பூசணி விதைகளில் வைட்டமின் பி ஏராளமான அளவில் உள்ளன. இவை நரம்பு மண்டலம் மற்றும் மூளையின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவியாக உள்ளன. கூடுதலாக இந்த விதைகளை உட்கொண்டு வந்தால் நினைவாற்றல் இழப்பு மற்றும் மனநல கோளாறுகளை தடுக்கலாம். 10. நுரையீரலுக்கு நல்லது. தர்பூசணி விதைகளில் உள்ள அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட் பண்புகள் நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை தடுக்கவும் உதவி புரிகின்றன. எனவே தர்பூசணி பழத்தில் விதைகளை எக்காரணம் கொண்டும் தூக்கி எறியாமல் அவற்றை வெயிலில் உலர்த்தி தினமும் காலையில் உட்கொண்டு வாருங்கள். தர்பூசணி விதைகளை எப்படி சாப்பிடுவது? தர்பூசணி விதைகளை பச்சையாகவோ முளைக்கட்ட வைத்தோ அல்லது வறுத்தோ சாப்பிடலாம். எந்த வடிவில் சாப்பிட்டாலும் அது மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அதுவும் இந்த விதைகளை காலையில் வெறும் வயிற்றில் உட்கொள்வது மிகவும் நல்லது. தர்பூசணி சாப்பிட்டதும் இந்த உணவுகளை சாப்பிட்றாதீங்க. இல்லன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கோடைக்காலம் என்பதால் தர்பூசணி பழங்கள் ஆங்காங்கு விலை குறைவில் விற்கப்படுவதைக் காணலாம். யாருக்குதான் நீர்ச்சத்துள்ள சுவையான தர்பூசணி பழம் பிடிக்காது? அதுவும் கோடைக்காலத்தில் தர்பூசணி பழத்தை தவறாமல் சாப்பிட்டு வந்தால் கோடையில் அதிகம் சந்திக்கும் நீரிழப்பு பிரச்சனையை தவிர்க்கலாம். மேலும் தர்பூசணி ஏராளமான சத்துக்களை கொண்டது என்பதால் உடலுக்கு பல்வேறு நன்மைகளும் கிடைக்கும். என்னதான் தர்பூசணி ஆரோக்கியமான பழமாக இருந்தாலும் அந்த பழத்தை தவறான உணவுகளுடன் சேர்த்து உட்கொண்டால் அது உடலுக்கு பல்வேறு தீமைகளை விளைவிக்கும். முக்கியமாக தர்பூசணி பழத்தை சாப்பிட்ட உடனேயே ஒரு சில உணவுப் பொருட்களை உட்கொள்ளும் போது அதன் விளைவாக வயிற்று உப்புசம் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை சந்திப்பதோடு தர்பூசணியால் கிடைக்கும் நன்மைகளும் தடைபடும்.
எனவே தர்பூசணி பழத்தின் முழு நன்மைகளை பெற விரும்பினால், அப்பழத்தை சாப்பிட்டதும் எந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை தவிர்க்க வேண்டும். கீழே தர்பூசணி சாப்பிட்டதும் எந்த உணவுகளை உட்கொள்ளக்கூடாது என்பதை காண்போம். பால் குடிக்கக்கூடாது. தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதும் பால் குடித்தால், அது உடலுக்கு பல வழிகளில் தீங்கை விளைவிக்கும். எப்படியெனில் தர்பூசணியில் வைட்டமின் சி உள்ளது. இந்த வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை உட்கொண்டதும் பாலை குடித்தால், அது ஒன்றுடன் ஒன்று வினைபுரிந்து வயிற்றில் உள்ள பால் திரிந்து வயிற்று உப்புசத்தை உண்டாக்கும். இது தவிர இது செரிமான மண்டலத்திற்கு தீங்கு விளைவித்து அஜீரண கோளாறையும் உண்டாக்கும். புரோட்டீன் உணவுகள் கூடாது. நீர்ச்சத்து நிறைந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதும் புரோட்டீன் அதிகம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. தர்பூசணியில் வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் உள்ளன. அதோடு சிறிது ஸ்டார்ச்சும் உள்ளன. எனவே தர்பூசணி உட்கொண்டதும் புரோட்டின் உணவுகளான பருப்பு வகைகளை உட்கொள்ளும் போது, அது வயிற்றில் உள்ள செரிமான நொதிகளை சேதப்படுத்தி வயிற்றின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும். முட்டை சாப்பிடக்கூடாது. தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதும் முட்டாப்பிட்டால், அது பல்வேறு வயிற்று பிரச்சனைகளை வரவழைக்கும். முட்டையில் புரோட்டீன் இருப்பது மட்டுமின்றி ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்களும் உள்ளன மற்றும் தர்பூசணியில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. எனவே இவ்விரண்டையும் ஒன்றாக அல்லது அடுத்தடுத்து உண்ணும் போது, அது செரிமானத்தை பாதிப்பதோடு வயிற்று உப்புசம் போன்றவற்றையும் உண்டாக்கும். தண்ணீர் குடிக்கக்கூடாது. தர்பூசணி சாப்பிட்டதும் தண்ணீர் குடிக்கக்கூடாது என்பதற்கு எவ்வித அறிவியல் ஆதாரமும் இல்லை. ஆனால் ஆயுர்வேதத்தின்படி தர்பூசணி சாப்பிட்டதும் நீரை குடிக்கக்கூடாது. இல்லாவிட்டால் அது இரைப்பை குடலை பாதிக்கும். தர்பூசணியில் நீர்ச்சத்து மட்டுமின்றி சர்க்கரையும் உள்ளது. பாக்டீரியாக்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் சர்க்கரை மற்றும் ஈரப்பதமான பகுதியில் நன்கு வளர்ச்சி அடையும். எனவே தர்பூசணி சாப்பிட்டதும் நீரை குடிக்கும் போது, அது இரைப்பை குடல் பாதையில் நுண்ணுயிர்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே தான் தர்பூசணி சாப்பிட்டதும் நீர் குடிக்கக்கூடாதென ஆயுர்வேதம் கூறுகிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தர்பூசணி விதைகளை தூக்கி எறிவீங்களா? இனிமேல் அதை இப்படி சாப்பிடுங்க. மாரடைப்பு, சர்க்கரை நோய் எதுவும் வராது. கோடைக்காலம் ஆரம்பித்துவிட்ட நிலையில் தர்பூசணி பழம் ஆங்காங்கு விலை குறைவில் விற்கப்படுவதைக் காணலாம். கோடைப்பழமான தர்பூசணியில் 92 விழுக்காடு நீர்ச்சத்துடன் வைட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் அதிகம் நிறைந்துள்ளன. இந்த பழத்தை கொளுத்தும் கோடையில் சாப்பிட்டால் உடலை நீரேற்றத்துடன் வைத்துக் கொள்ளலாம். இந்த பழத்தில் தான் இவ்வளவு சத்துக்கள் உள்ளது என்றால் அதன் விதைகளில் இன்னும் ஏராளமான சத்துக்கள் உள்ளன என்பது தெரியுமா? ஆம், இதுவரை நீங்கள் தர்பூசணி பழ விதைகளை தூக்கி எறிந்து வந்தால் இனிமேல் அதை தூக்கிப் போடாமல் சேகரித்து தினசரி உணவில் சேர்த்து வாருங்கள். ஏனெனில் இதன் விதைகளில் நுண்ணூட்டச்சத்துக்களான ஜிங்க், மக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் சிறிது கலோரிகள் உள்ளன. இந்த விதைகளை தினமும் உட்கொண்டு வருவதன் மூலம் உடலில் ஏற்படும் பலவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகளை தடுக்கலாம். இப்போது தர்பூசணி விதைகளை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்பதைக் காண்போம். 1. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வலிமையான நோயெதிர்ப்பு மண்டலத்திற்கு உடலில் ஜிங்க் சத்து போதுமான அளவில் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஜிங்க் தர்பூசணி விதைகளில் ஏராளமாக நிறைந்துள்ளன. ஜிங்க் சத்தானது நோயெதிர்ப்பு செல்களை உருவாக்கவும் செயல்படுத்தவும் உதவுகிறது. இதன் விளைவாக உடலின் நோயெதிர்ப்பு சக்தி வலுவடைகிறது. 2. ஆரோக்கியமான கொழுப்புக்கள். ஆரோக்கியமான கொழுப்புக்கள் என்பவை மோனோஅன்சாச்சுரேட்டட் மற்றும் பாலிஅன்சாச்சுரேட்டட் கொழுப்புக்கள் ஆகும். இந்த ஆரோக்கியமான கொழுப்புக்கள் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது மற்றும் மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை தடுக்கிறது. நல்ல கொழுப்புக்களானது ஒட்டுத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் இன்றியமையாதவை. இப்படிப்பட்ட நல்ல கொழுப்புக்கள் தர்பூசணி விதைகளில் அதிகம் காணப்படுகின்றன. 3. இரத்த சர்க்கரை சீராகும். தர்பூசணி விதைகளால் கிடைக்கும் மற்றொரு நன்மை என்றால் அது இன்சுலின் சகிப்புத்தன்மையை அதிகரித்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. தர்பூசணி விதைகளில் மக்னீசியம் அதிகம் உள்ளன. இவை இரத்த சர்க்கரை அளவை பாதிக்கும் கார்போஹைட்ரேட்டுகள் வளர்சிதை மாற்றமடைவதைக் கட்டுப்படுத்த உதவி புரிகிறது. 4. செரிமானம் மேம்படும். தர்பூசணி விதைகளில் நார்ச்சத்து மற்றும் அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் காணப்படுகின்றன. இவை செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் குடலியக்கத்தை சீராக்கவும் உதவுகின்றன. எனவே செரிமான பிரச்சனைகளை தவிர்க்க விரும்பினால் தர்பூசணி விதைகளை உட்கொள்ளுங்கள். 5. முடி ஆரோக்கியம் மேம்படும். தர்பூசணி விதைகளில் புரோட்டீன்கள், இரும்புச்சத்து, மக்னீசியம், ஜிங்க் மற்றும் காப்பர் போன்றவை ஏராளமான அளவில் காணப்படுகின்றன.
இச்சத்துக்கள் அனைத்தும் தலைமுடிக்கு மிகவும் நல்லது. இந்த விதைகளை உட்கொண்டு வருவதன் மூலம் முடியின் வளர்ச்சி ஊக்குவிக்கப்படுவதோடு தலைமுடியும் வலுவடையும். அதுவும் இந்த விதைகளில் காணப்படும் மாங்கனீசு தலைமுடி உடைவதையும் சேதமடைவதையும் தடுக்கின்றன. 6. எலும்புகளுக்கு நல்லது. நல்ல வலிமையான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளுக்கு கால்சியம் மிகவும் இன்றியமையாதவை. இந்த கால்சியம் தர்பூசணி விதைகளில் அதிகம் காணப்படுகின்றன. இந்த விதைகள் எலும்புகளை வலிமையாக்குவதோடு தசைகள் மற்றும் நரம்பு செயல்பாடுகளையும் சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. 7. இதயத்திற்கு நல்லது. தர்பூசணி விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் ஆதரவளிக்கின்றன. இந்த விதைகளில் இதயத்திற்கு நன்மை விளைவிக்கும் மோனோஅன்சாச்சுரேட்டட் மற்றும் பாலிஅன்சாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளன. ஆய்வுகளின்படி இந்த ஆரோக்கியமான கொழுப்புகள் மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தை தடுக்க உதவுகின்றன. அதுவும் இதில் உள்ள மக்னீசியம் இதய செயல்பாட்டை பராமரிக்கவும் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ளவும் உதவி புரிகிறது. 8. சருமத்திற்கு நல்லது. வறுத்த தர்பூசணி விதைகள் ஒரு நல்ல மற்றும் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக விளங்குகின்றன. இந்த விதைகளை உண்பதன் மூலம் சருமம் நீரேற்றத்துடன் இருப்பதோடு சருமத்தின் இளமைத்தன்மை பராமரிக்கப்படுவதோடு முகப்பரு பிரச்சனையும் குறையும். எனவே அழகான மற்றும் ஆரோக்கியமான சருமத்தை பெற தர்பூசணி விதைகளை உட்கொண்டு வாருங்கள். 9. நரம்பு மண்டலத்திற்கு நல்லது. தர்பூசணி விதைகளில் வைட்டமின் பி ஏராளமான அளவில் உள்ளன. இவை நரம்பு மண்டலம் மற்றும் மூளையின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவியாக உள்ளன. கூடுதலாக இந்த விதைகளை உட்கொண்டு வந்தால் நினைவாற்றல் இழப்பு மற்றும் மனநல கோளாறுகளை தடுக்கலாம். 10. நுரையீரலுக்கு நல்லது. தர்பூசணி விதைகளில் உள்ள அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட் பண்புகள் நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை தடுக்கவும் உதவி புரிகின்றன. எனவே தர்பூசணி பழத்தில் விதைகளை எக்காரணம் கொண்டும் தூக்கி எறியாமல் அவற்றை வெயிலில் உலர்த்தி தினமும் காலையில் உட்கொண்டு வாருங்கள். தர்பூசணி விதைகளை எப்படி சாப்பிடுவது? தர்பூசணி விதைகளை பச்சையாகவோ முளைக்கட்ட வைத்தோ அல்லது வறுத்தோ சாப்பிடலாம். எந்த வடிவில் சாப்பிட்டாலும் அது மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அதுவும் இந்த விதைகளை காலையில் வெறும் வயிற்றில் உட்கொள்வது மிகவும் நல்லது. தர்பூசணி சாப்பிட்டதும் இந்த உணவுகளை சாப்பிட்றாதீங்க. இல்லன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கோடைக்காலம் என்பதால் தர்பூசணி பழங்கள் ஆங்காங்கு விலை குறைவில் விற்கப்படுவதைக் காணலாம். யாருக்கு தான் நீர்ச்சத்துள்ள சுவையான தர்பூசணி பழம் பிடிக்காது? அதுவும் கோடைக்காலத்தில் தர்பூசணி பழத்தை தவறாமல் சாப்பிட்டு வந்தால் கோடையில் அதிகம் சந்திக்கும் நீரிழப்பு பிரச்சனையை தவிர்க்கலாம்.
மேலும் தர்பூசணி ஏராளமான சத்துக்களை கொண்டது என்பதால் உடலுக்கு பல்வேறு நன்மைகளும் கிடைக்கும். என்னதான் தர்பூசணி ஆரோக்கியமான பழமாக இருந்தாலும், அந்த பழத்தை தவறான உணவுகளுடன் சேர்த்து உட்கொண்டால் அது உடலுக்கு பல்வேறு தீமைகளை விளைவிக்கும். முக்கியமாக தர்பூசணி பழத்தை சாப்பிட்ட உடனேயே ஒரு சில உணவுப் பொருட்களை உட்கொள்ளும் போது, அதன் விளைவாக வயிற்று உப்புசம் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை சந்திப்பதோடு, தர்பூசணியால் கிடைக்கும் நன்மைகளும் தடைபடும். எனவே தர்பூசணி பழத்தின் முழு நன்மைகளை பெற விரும்பினால், அப்பழத்தை சாப்பிட்டதும் எந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு, அவற்றை தவிர்க்க வேண்டும்.